ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Shiya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா கத்தரிக்காய் கடயல். ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கத்திரிக்காய் கடையலுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. கத்திரிக்காய் கால் கிலோ. இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கோங்க, இல்லாட்டி கத்திரிக்காய் கருப்பாயிரும். வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் இது மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி ரெண்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு ஆறு பல்லு பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மிளகாய் ஒரு ரெண்டு நீளவாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். சீரகம் ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன். எண்ணெய் நல்லா சூடானதே கடுகு போட்டுக்குவோம். கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன். சீரகம், பூண்டு சேர்த்துடலாம். லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இதில் பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். லைட்டாக கிண்டி விடுங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இதில் கருவேப்பிலை சேர்த்துருவோம் ஒரு கொத்து. இதில் வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வத வதங்கட்டும் ஒரு நிமிஷம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் உப்பு தேவையான அளவு சேர்த்துருவோம். உப்பு கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் கத்திரிக்காய் சேர்த்துருவோம். கத்திரிக்காய் கழுவிட்டு இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிங்கன்னா கத்திரிக்காய் சீக்கிரம் வெந்துடும். கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இதில் மஞ்சத்தூள் சேர்த்துருவோம், கால் டேபிள் ஸ்பூன்.
பெருங்காயத்தூளுக்கு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ இதில் குழம்பு மிளகாய்த்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருவோம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துருவோம். கத்திரிக்காய் முங்குற அளவுக்கு கத்திரிக்காய் இப்போ இதில் வேகணும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், மூடி போட்டு வைப்போம். கத்திரிக்காய் நல்லா வேகட்டும். அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். பாருங்க, நல்லா கொதிக்குது. கத்திரிக்காயும் நல்லா குலைவாக வெந்துருச்சு. நம்ம பாருங்க எவ்வளோ தண்ணி வச்சுருந்தோம், தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இதை கடைஞ்சி எடுத்துக்குவோம் மத்து வச்சு. கம்ஃபர்டபுளாக இருந்தால் இதுலேயே வச்சு கடைங்க, இல்லாட்டி கீழே கூட எடுத்து வச்சு கடைஞ்சிக்கோங்க. நல்லா நைஸாக கடையணும். பாருங்க, நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. வேணாலும் தண்ணி வேணால் நீங்கள் கொஞ்சம் வேணால் சேர்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவிடுவோம். அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் கடையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இது இட்லி தோசைக்கு சூப்பரான சைடிஷ்ங்க. சாப்பாட்டுக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Okay, bye friends.